நீனும் நானும் அடிமையாக தான் இருந்தோம், ஒருத்தர் அடிமையாக இருந்தோம். நீ இருந்த நன்னடத்தையை பார்த்து அவர் உனக்கு விடுதலை செஞ்சுட்டாரு. ஆனா இப்ப நீ யானை மிகுந்தவனாக இருக்கியே, உனக்கு எங்க கிடைச்சிச்சு இந்த யானம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, கண்ணு தெரியாத ஒரு மனிதனிடமிருந்து கற்றுக்கொண்டேன்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம வந்து அல்லாஹ் எனக்கு கண்ணு தெரியாத மனிதன் இருந்து கற்றுக் கொடுத்தா அப்படின்னு சொல்லும் போது அந்த மனிதருக்கு ஆச்சரியம். கண்ணு தெரியாத மனிதன் இருந்து என்ன கத்துக்கிற முடியும்? அவருக்கே எழுத படிக்க தெரியாது. அவர் பார்த்தா தான் எந்த ஒரு கலரை பார்த்துருந்தா தானே சொல்ல முடியும். எப்படி உன்னை கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பாதையில போகும்போது கல் எது முள்ளு எதுன்னு பார்ப்பதற்கு ஒரே ஒரு குச்சியை வச்சு அதுக்கு பாதையை சரிப்படுத்தி போறாரு. ஆனா கண்ணு இருக்கக்கூடிய நான் அந்த பாதையில போய் முள்ளு தைச்சவனாக கல்லு தட்டியவனாக நான் தடுமாறி போனேன். அப்ப இவருக்கு இருக்கிற இல்மு எனக்கு இல்லையே அப்படின்னு அல்லாட்ட கேட்டேன். அல்லாஹ் எனக்கு கல்வியின் பாதையை திறந்து கொடுத்தாண்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நாம நம்மளுக்கு கிடைச்ச அறிவை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதுல விளக்கத்தை நம்மளுக்கு தருவாங்கிற நம்பிக்கையோட லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோம்டா, அந்த ஹக்கீம் இல்லல்லா அப்படின்னு சொன்னோம்டா, நம்மளுக்கும் அல்லாஹ் தஆலா ஞானத்தை தருவான் என்ற பாக்கியத்தை கேட்டு அல்லாஹ்ட்ட பெறக்கூடியவர்களாக இருப்போம்.